ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்எக்ஸ்பெக்டடாக பிளான் பண்ணி தான் அவங்க வெஜிடபிள் வாங்க வருவாங்க. அப்போது ஷீலா வந்து கீழே விழுந்துருவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் வம்பு இழுத்துட்டு அங்கே ஒரு சின்னதாக அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு சின்ன ஐ கான்டாக்ட் போகும் அவங்களுக்கே தெரியாமல். ஸோ இது வந்து பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். அவங்க அந்த ஐ கான்டாக்ட் அப்புறம் மீரா என்ன பண்ணுவாங்க, இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தடுமாற்றத்தோட பதட்டத்தோட அங்கேருந்து கிளம்பிடுவாங்க இல்லையா. அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் ஷீலா சின்னதாக அதை நினச்சி ஸ்மைல் பண்ணுவாங்க. அவங்க சேட்டையெல்லாம் அவங்க பண்ணது பேசினது அதையெல்லாம் நினச்சி சின்னதாக ஸ்மைல் கொடுத்துட்டு அவங்களுக்குள்ளே அவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே இரு இருப்பாங்க இவங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு, என்ன நம்ம பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்க நீ மீரா, என்ன பண்ணுறன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க. ஐயோ நீ வர வர ரொம்ப தப்பு பண்ணிகிட்ருக்க, உனக்கு தெரியவே மாட்டேங்குது, ரொம்ப மோசமாயிட்டிருக்க, உன்னோட கண்ட்ரோலில் நீ இல்லை, நீ இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, அவள் சைலண்ட்டாக இருக்கா, ஸோ அவளை நீ ஹாப்பியாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுற, அவள் அவளால் அவளை அவளை நீ மட்டும்தான் ஹாப்பியாக வச்சுக்க முடியும்னு உனக்கு தோணுது, ஸோ அதனால் நீ அவள் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிற, அவ்வளோதான். எப்போ பார்த்தாலும் சைலண்ட்டாக இருக்கால்ல, அதனால் அட்லீஸ்ட்டு என் கூடயாவது அவள் ஹாப்பியாக இருக்கட்டும் சிரிக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் நான் நீ போய் பேசுகிற. அதை விட்டுட்டு நீ இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆமாம் உன்னோட வாழ்த்தனம் எல்லாத்தையும் அப்படியே சுருட்டி சைலண்ட்டாக ஒரு ஓரமாக வச்சுக்கோ, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் நீ வெளில கொண்டு வரக்கூடாது, புரியுதா, ஆ புரிஞ்சுக்கோ, இந்த மாதிரியெல்லாம் பண்ணவே கூடாது சரியா, சொன்னால் கேளு, நெக்ஸ்ட் டைம் அவளை பார்க்கும்போது இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிடாத, புரியுதா, என் மானத்தை வாங்கிடாத ம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. பேசி முடிஞ்சதுக்கப்புறம் ஓகே நல்லா மூச்சு இழுத்து விடுவாங்க. ஓகே ரிலாக்ஸ், அந்த விஷயத்த மறந்துடு மீரா, ரெண்டு பேருக்குள்ளே நடந்தது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் அவ்வளோதான், மற்றபடி நீ எப்பயும் போல் நார்மலாக இருக்கணும் சரியா. ஓகே இப்போ போய் நம்ம என்ன பண்ணணும், சூடாக ஒரு காஃபியை குடிக்கணும், ஏ இது ஏதோ மாறி இருக்குது, போய் முதல்ல ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு கிச்சனுக்கு போயிட்டு அழகாக ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிப்பாங்க. குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. எங்கே ரிலாக்ஸ் ஆவாங்க, பால்கனியில் ரிலாக்ஸ் ஆவாங்க. பால்கனியில் ரிலாக்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஷீலா வந்து எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்து பார்த்ததுக்கப்புறம் இவங்க உடனே, ஹே டால்ஃபின் இப்போ கால் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. பரவாயில்லைங்க நல்லா தான் இருக்குது அப்படின்னு நார்மலாக பேசுவாங்க. நார்மலாக பே ஏய் என்ன நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற அதிசயமா, இது சரியில்லையே, அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாதே, அப்படியெல்லாம் சொல்லாத, நல்லா இல்லை, நீ ஏட்டிக்கு போட்டிக்கே பேசினா தான் நல்லா இருக்குது, அப்போ தான் என்னால் வம்பு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா.
உங்களுக்கு டைம் பாஸ் ஆகலைன்னா நான் தான் கிடச்சனா அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. ஆமாம், எனக்கும் வேலை இருக்குது, ஆனால் அவ்வளோவா இல்லை, அப்பப்போ பார்த்துக்கலாம், என் ஹஸ்பண்ட் பார்த்துப்பாரு, அது பிரச்சனை இல்லை. எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, உங்ககிட்ட வம்பிழுக்கிறது தான் என் வேலையே, அதுதான் என்னோடய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலையாகவே நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட எப்படியெல்லாம் வம்பிழுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு. உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, அப்படி என்கிட்ட உங்களுக்கு வம்பிழுக்கிறதுனா உங்களுக்கு என்னங்க சந்தோஷம் அப்படின்னு கேட்பாங்க. தெரியலையே, ஆனால் சந்தோஷமாக இருக்கே, எனக்கு உங்ககிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது, உன்னை சீண்டிக்கிட்டே இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. தோணும் தோணும், ஏன் தோணாது, இனிமேல் இந்த பால்கனி பக்கம் நான் வந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு டோர் புஸ்க்குன்னு லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏ ஏன்னு சொல்லுவாங்க இவங்க. ம், எங்கே போயிடுவேன், வந்து தானே ஆகணும், உன்னாலலாம் வராமலாம் இருக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்குள்ள நினச்சிக்கிட்டு அங்கே சிரிச்சுக்கிட்டு அவங்களோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அவங்க லேப்டாப் வச்சுக்கிட்டு அவங்க ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காலனியில் ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த ஒவ்வொருக்கும் அவங்களோட இயர் ஸ்டார்ட் ஆகுறது அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த ஓப்பனிங், அந்த பில்டிங் ஓப்பனிங்ஸ் இருக்கும்ல, அந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து அன்னைக்கு செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற எல்லோரும் அசோசியேட்டட் எல்லோரும் சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அசோசியேட் சார்பாக எல்லோரும் எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற எல்லா பர்சனும் அதுக்கு அசம்பிள் கண்டிப்பாக ஆகணும், இதை கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணணும், ஈவினிங் எல்லாருக்கும் கீழே தான் டின்னர், ஸோ எல்லாருமே நம்ம எல்லோரும் ஒரே ஃபேமிலியாக இருந்து ஹாப்பியாக இந்த காலனியோட ஆனிவர்சரியை நாம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசோ அசோசியேட் மெம்பர் வந்து சொல்லியிருப்பார். இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லோரும் ஓரளவுக்கு நல்லா டி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இவங்க ஃபேமிலியோடு இவங்க போவாங்க. அப்போது இவங்க ஃபேமிலியோடு இவங்க வருவாங்க. இவங்க போனதும் அங்கே கீழே போனதும் கண்ணு தேடும் மீராவுக்கு, எங்கே எல்லோரும் இருக்காங்க, நம்மளோட ஆள் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா, யாரம்மா தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்பா. அதுவா, யாரும் இல்லடி, சும்மா இரு அப்படிம்பாங்க. இல்லையேம்மா, உனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸுங்க யாருமே கிடையாது, எங்களை தவிர நீ யாருக்கிட்டையும் பேச மாட்ட, அந்த ஆஃபீஸ் மெம்பர்ஸ் கூட கூட அவ்வளோவா பேச மாட்ட, என்ன மீட்டிங்கோ அதை மட்டும்தான் பேசுவ, இப்போ என்னமோ புதுசாக யாரையோ தேடுறியேம்மா, எங்கேயோ இடிக்குதேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க பொண்ணு. ஏய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பேசாமல் போய் என்ஜாய் பண்ண போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட அப்படின்னு சொல்லுவாங்க. ம், என்னமோ பண்ணுற, எனக்கு தெரியாமல் பண்ணுற மா அப்படிம்பாங்க. என்னடி, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், ஞாபகம் வச்சுக்கோ, நீயும் மாட்டுவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் பழமொழிக்கே பழமொழியாடி, எங்களுக்கு தெரியாத பழமொழியாடி நீ சொல்கிற, போடி அப்படிம்பாங்க. ம், என்னமோம்மா சரியில்லை, இரு நான் கவனிச்சுக்கிறேன், எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமல போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பொண்ணு அவங்கக்கிட்ட பேசிட்டு போயிடுவாங்க. இவங்க எங்கே காணோம், அவ்வளோ பெரிய டால்ஃபின் எப்படி என் கண்ணுக்கு சிக்காமல் போகும், அது என்ன குட்டி மீனா சிக்காமல் போகிறதுக்கு, டால்ஃபின் அது எவ்வளோ பெருசு, நம்ம கண்ணுலேருந்து தப்பிக்க முடியுமா, எங்கே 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 இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு போவாங்க. வடிவேல் காமெடி.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டே போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியோட ஒரு டேபிளில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஆ அப்பாடி டால்ஃபினை கண்டுபிடிச்சிட்டேன். அச்சோ அவங்க ஃபேமிலி கூட இருக்காங்களே, எப்படி போய் அவங்கக்கிட்ட பேசுகிறது, தனியாக வர வைக்கணுமே, எப்படி வர வைக்கிறது, எப்படி டே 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 யோசிடா யோசிடா யோசிடா, எப்படியாவது அங்கே வர வைக்கணும், எப்படியாவது போய் அங்கே பேசணுமே, எப்படி போய் பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த வெயிட்டர் வருவாங்க. அந்த ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஃபுட்டு சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பர்சன்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க வருவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இதோ அந்த டேபிளில் அந்த பர்டிகுலர் ஒரு ஆன்ட்டி உட்காந்துருக்காங்கல்ல, ஆமாம் ஆ ஆமாம் அந்த ஆன்ட்டி, ஏய் நீ எல்லாம் அது சொல்லக்கூடாது, நீ எல்லாம் சொல்கிற, அந்த அக்காவை, உனக்கு அக்கா ஓகேவா, அந்த அக்காவை இங்கே வர சொல்லு அப்படி சொல்லுவாங்க. உங்களை ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க, நான் கூப்பிட்றேன்னு சொல்லாத, அசோசியேட்டட் மெம்பர் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு வர சொல்லு அப்படிம்பாங்க. எதுக்காக நான் அப்படி சொல்லணும், சொல்கிறத மட்டும் செய்டா தம்பி அப்படிம்பாங்க. ஓகே ஆன்ட்டி அப்படிம்பா. டேய் என்ன மறுபடியும் ஆன்ட்டிங்கிற, என்னை பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி தெரியுதா அப்படின்னு அவங்ககிட்ட வம்பிழுப்பாங்க. சரி சரி அக்கா, ஆ இது ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டால் கூட ரொம்ப தான் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வெயிட்டர் அவங்கக்கிட்ட போயிட்டு உங்களை அசோசியேட் மெம்பர் கூப்பிட்றாங்க மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன யா மேம் அப்படின்னு கேட்பாங்க ஷீலா. ஆமாம் உங்களை தான் மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான்லாம் அவங்கக்கிட்ட அவ்வளோவா பேசினதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மேம் உங்களை தான் சொன்னாங்க, நான் இந்த டேபிளுக்கு வரும்போது உங்களை தான் அவங்க சொன்னாங்க, அதுவும் அவங்க வெயிட் பண்ணுறாங்க மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு போம்மா நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன யார் கூப்பிட போகிறா, இந்த அசோசியேட்டில் நான் ஒரு பர்சன் இருக்கிறதா கூட யாருக்கும் தெரியாது, என்ன யார் கூப்பிட போகிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்க பொண்ணு இருந்துக்கிட்டு லைட்டாக சிரிப்பாங்க. எதுக்குடி சிரிக்கிற? இல்லைம்மா எனக்கு ஒரு அசோசியேட்டட் சிங்க் ஆகுறாங்க, மேபி அவங்களா இருப்பாங்களோன்னு தோணுதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு. இல்லை இல்லை நீ போயிட்டு வா, அதுக்கப்புறம் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போவாங்க. போயிட்டு எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு அந்த டேபிள்லேருந்து கொஞ்சம் வந்துடுவாங்க. கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் ஹாய் டால்ஃபின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேங்கெல்லாம் கேங் கேங்காக பேசிகிட்டு இருப்பாங்களா, அதுக்குள்ளே மறைஞ்சிருப்பாங்க. அங்கேருந்து இவங்க பக்கத்தில் வந்த உடனே சட்டுன்னு திரும்பி ஹாய் டால்ஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பக்குன்னு பயந்துருவாங்க, நெஞ்சில் கை வச்சுட்டு அப்பா நீங்கள் தானே இந்த வேலை பண்ணது அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் நீ என் ஃபேமிலி கூட இருந்த, எனக்கு உன் கூட பேசணும்னு தோணுச்சு, அதான் எப்படி வர வைக்கிறது தெரில, என்னோடய மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணேன் அப்படி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் மூளை, கேவலமாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. பரவாயில்ல ஏதோ எனக்கு தெரிஞ்ச இன்டெலிஜென்ட் சின்ன சின்னது, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பண்ணிக்காதீங்க, இப்போ எதுக்கு என்ன வர சொன்னீங்க? இல்லை நீ எப்படி இருக்கேன்னு பார்க்கணுன்னு தோணுச்சு அதனால தான் வந்தேன். ஆ அப்படிம்பாங்க. ஆமாம் நீ எப்படி இருக்கேன்னு தெரியல, ஐ மீன் நல்லா இருக்கேன் மீன்ஸ் உன் காலுக்கு அந்த மாதிரி ஆச்சு இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் தான் சரியாக நீ பேசவே இல்லைல்ல, அதான் எப்படி இருக்குது. அண்ட் இன்னைக்கு அசோசியேட் மீட்டுக்கு என்னுடைய தேவதை எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, தேவதையா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், உங்கள் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி ஏதோ தான் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதோ போனால் போதுட்டுன்னு விட்டால் ரொம்ப தான் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் வெயிட் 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 ஒரு நிமிஷம். அப்போ கரெக்டாக அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாட்டர் வாங்கி இந்தா குடி, மூச்சு வாங்க பாரு. ஏன் இங்கே பாரு, நான் உனக்கு செல்லமாக டால்ஃபின்னு அழகாக பேர் வச்சுருக்கேன், நீயும் எனக்கு செல்லமாக அழகாக இம்சன்னு பேர் வச்சுருக்க. ஓ இந்த தேவதை டார்லிங் இதெல்லாம் வர்றது சகஜம் தானே, அதெல்லாம் கண்டுக்காத, சைடில் இன்னும் வேறு என்னென்ன வேணாலும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன வரும், நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன டால்ஃபின் இப்படியெல்லாம் பேசலாம், இப்படியெல்லாம் பேசலாமா, ஆ நமக்குள்ளே இதெல்லாம் சகஜம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ ஃபஸ்ட்டு இந்த இம்சைக்கிட்ட இருந்து நான் தப்பிக்கணும். ஆ பாத்தியா இம்சன்னு சொல்லிட்டேன், அதுதான் என்னை பார்த்தா உன் உன்னையும் மீறி என்னோட செல்ல பேர் நீ சொல்கிறன்னு சொல்கிறல்ல அந்த மாதிரி தான் இதெல்லாம் இதெல்லாம் போய் பெருசாக கண்டுக்கலாமா, என்ன டால்ஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க என் பேர் டால்ஃபின் இல்லை ஷீலா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா இப்போதான் உன் பேரே என்கிட்ட சொல்லணும்னு தோணுதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் இம்சை தாங்க முடியலைங்க, அதனால சொல்கிறேன், தயவு செய்து இந்த நிக்நேம் எல்லாம் வச்சு கூப்பிடாதீங்க, என் பேர் ஷீலா, வேணும்னா அப்படியே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஷீலா நல்லா தான் இருக்குது, ஸ்வீட்டாக தான் இருக்குது, பட் டால்ஃபின் எவ்வளோ அழகாக இருக்குது, ஆ கூப்பிடும்போதே உள்ளுக்குள்ளே அப்படியே பட்டாம்பூச்சி பறக்குது இல்லை, அந்த மாதிரி இருக்குது டால்ஃபின், பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கன்றாவியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு கன்றாவியாக இருக்குது, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, அதுவும் இன்னும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ முதல்ல இங்கேருந்து கிளப்பணும் ராமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை ஏன் கூப்பிட்ற, அதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏன் கூப்பிடுற, நான் ஒருத்தி போதாதா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளே எங்கேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தியோ இந்த இம்சியா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க போயிடுவாங்க. ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப் அதுக்கப்புறம் ஸ்மைலிங்கோட அவங்க ஃபேமிலியோட போய் ஜாயின் ஆவாங்க. அப்போ அவங்க பொண்ணு, என்னம்மா ஸ்மைலு, என்ன விஷயம், யாரும் யாரையும் தேடலை சொன்னாங்க, யாரையும் யாருக்கிட்டையும் பேசலைன்னு சொன்னாங்க, அப்போ நீ யாருக்கிட்டம்மா பேசிட்டு சிரிச்சிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் கம்முன்னு பிளேட்டில் இருக்கிறது காலி பண்ணுறது பார், அதை விட்டு என்ன பார்த்துட்டு இருக்காது, புரியுதா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா உன்னோட நடவடிக்கையில் ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது, வர்ற வர எதுவும் சரியில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் என்னோட வேலை நீ கிராஸ் ஆகாத, உன் வாழை வெட்டிடுவேன், புரியுதா அப்படிம்பாங்க. அம்மா நம்மளாம் அப்படியாம்மா பழகிருக்கோம், சொல்லுமா என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. பேசாமல் இருடி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, நாம் அதோ அதோ அந்த அந்த டேபிளுக்கு போகலாமே, அங்கே போய் உட்காந்து சாப்பிட்லாமே அப்படிம்பாங்க. என்ன இவங்க திடீர்னு டேபிளெல்லாம் சொல்கிறாங்க, வர வர அம்மா சரியில்லையே, சரி அங்கே போனால் ஏதாவது நமக்கு க்ளூ கிடைக்கும் போகலாம், அப்போ ஆமாப்பா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து அங்கே போய் உட்காந்துருப்பாங்க. இவங்க கரெக்டாக நம்ம ஷீலாவோட பார்க்குற மாதிரி போய் பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு அந்த ஜூஸு, ஸ்நாக்ஸு, டின்னரு, அந்த லன்ச் டின்னருக்கு ஃபுட்டு வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே ஷீலாவை உசுப்பேத்திக்கிட்டே இருப்பாங்க. இது வேணுமா, இது வேணுமா, சாப்பிட்றியா, ஒரு வாய் இது இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பொண்ணு அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொண்ணு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு கஞ்சாடையில் பேசிப்பாங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு. அவங்க இருந்துட்டு முறைக்கிற மாதிரி, இவங்க இருந்துட்டு பாசமாக பேசுகிற மாதிரி, இந்த மாதிரி கஞ்சாடையில் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதை அவங்க பொண்ணு நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நோட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுட்டு ஓரளவுக்கு அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிடும். ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஒருத்தவங்களா ஒவ்வொருத்தவங்களா கிளம்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன ஸ்பீச் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த ஸ்பீச் அவங்க அசோசியேட் மீட் ஏதோ பேசிட்டு போகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் கண்டுக்க மாட்டாங்க, நம்மளும் அதை கண்டுக்க வேணாம், ஓகேவா? ஸோ அந்த ஸ்பீச் அப்படியே முடிஞ்சிடும். எல்லோரும் ஒவ்வொருத்தவங்களா டின்னரை பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு அப்படியே கிளம்புவாங்க. கிளம்பும்போது இவங்களுக்கு ஓடி போய் ஏய் டால்ஃபின் பாய் குட் நைட் அப்படி சொல்லுவாங்க. உங்களை கொன்றுவேன் அப்படி சொல்லுவாங்க. ஏய் கொன்றுவியா, பிச்சு பிச்சு அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. தலையில் அடிச்சுட்டு சரியான இம்சடா அப்படி சொல்லுவாங்க. இப்போ நல்லா இருக்கு பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. வா முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஃபேமிலியோட அப்படியே போயிடுவாங்க. இவங்க இவங்க ஃபேமிலியோட அப்படியே போயிடுவாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ அடுத்த நாள் ஆஸ் யூஷுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பால்கனிக்கிட்ட போவாங்க. டோர் லாக்கில் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் எதுவும் பேச மாட்டாங்க. திடீர்னு இவங்களோட மீராவோட ஹஸ்பண்ட் என்ன சொல்லிடுவாங்க, அம்மா இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் மீட்டிங் இருக்குது, நம்ம கண்டிப்பாக போய் தான் ஆகணும், சீக்கிரமாக பேக் பண்ணு, நம்ம போகணும். எதுக்குங்க மீட்டிங் பேக் பேக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா நம்ம போகிற மீட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா டூ டூ த்ரீ டேஸ் இருக்கும், நம்ம பக்கத்தில் போகல, ரொம்ப கொஞ்சம் தூரம் போகிறோம், ஹைதராபாத் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஊர் சொன்னேன். அவங்க ஒரு ஊருக்கு ட்ரிப் போவாங்க, அவங்களோட பிஸ்னஸ் ஓரியன்டாக மீட்டிங்க்காக போவாங்க, சரியா? அங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் தங்குற மாதிரி இருக்குமோ உடனே பேக்கப் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க திடீர்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா பண்ண முடியும், நம்ம ரெண்டு பேரும் தானே இந்த பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கோம், நீயும் கம்பல்சரி வந்து தான் ஆகணும் அப்படிம்பாங்க. இல்லைங்க அது வந்து இந்த வந்துங்க போய் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, கிளம்பு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க பொண்ணுங்கிட்ட பையன்கிட்ட நாங்கள் வர ரெண்டு மூணு நாள் ஆகும், பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க, வேணுங்கிறத ஆர்டரெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காதிங்க, முடிஞ்சது எல்லாமே ரெடியாக இருக்கும், சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. டே அப்பா அவளுக்கு ஹெல்ப் பண்ணுடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ சரிப்பா பார்த்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டு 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 பட்டுன்னு கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் இவங்க வரமாட்டாங்க. இந்த சைடு ஷீலா அவங்க அந்த பால்கனியை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சாயங்காலம் மார்னிங். இப்போது இவங்களுக்கு அந்த பால்கனி தான் ஹோம் ஆகிடும். ஏன்னா டெய்லியும் பேசிக்கிட்டு இருக்கிற வம்பு இருக்கிற ஒரு பர்சன் திடீர்னு பேசாமல் இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும்ல. நார்மலாகவே ஒரு பர்சன் நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட்லியாகவே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா திடீர்னு பேசலை அப்படின்னா ஏன்டா பேசலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இவங்க ஜஸ்ட்டு பேசுனா கூட பரவாயில்ல, பார்க்க கூட இல்லை. ஸோ அதனால் அவங்களுக்கு அது ஒரு மாதிரியாக இருக்கும். எங் எங் எங்கே போயிருப்பாங்க, பால்கனி பக்கமே காணோம், அந்த டோரே ஓப்பன் ஆகவே இல்லை, க்ளோஸ்லேயே இருக்குது, எங்கே போயிருப்பாங்க, உடம்பு ஏதோ சரியில்லாமல் இருக்குமோ, ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் போயிருப்பாங்களோ, ஒருவேளை ஊருக்கு எதுவும் போயிருப்பாங்களோ, யாருமே அவங்க வீட்டு பக்கம் இருந்து எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், என்ன ஆச்சு, எதுவும் தெரியலையே. ஒரு நாள் இப்படி போயிடும். ரெண்டாவது நாள் சரி ஓகே இன்றைக்கி ஏதோ வேலையில் வ வராமல் இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சதும் காஃபி கிளாஸோடு வந்து நிற்பாங்க. ம் காணோம். மதியம் லன்ச், ம் ஈவினிங், நைட்டு இருக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். என்னாச்சு, ஏதாச்சு, எங்கே போனாங்க, ஏதாவது ப்ராப்ளமா, என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியலையே, எங்கே போனாங்க, ஒரு வார்த்தை கூட சொல் சொல்லாமல் கொள்ளாமல் என்ன பண்ணுறாங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது போயிருக்கலாம் இல்லையா? ஆ இந்த அளவுக்கு சும்மா சும்மா கூப்பிட்டு கூப்பிட்டு வம்பு இழுத்துட்டு சும்மா இருந்தவங்கள உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ என்னடான்னா கண்டுக்காமல் அவங்க மாட்டும் அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு ஹாய் பாய் கூட இல்லை, இந்த மாதிரி வேலை இருக்குது நான் போகிறேன்னு ஒரு இன்டிமேஷனாவது கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல, அதுவும் இல்லை. வேறு யார்கிட்டயாவது சொல்லியாவது சொல்ல சொல்லலாம்ல, அதுவும் இல்லை. ம் ஒரு ரெண்டாவது நாள் முடிஞ்சிடும். மூணாவது நாள் பொறுமை உங்களுக்கு தாங்காது. கீழே போவாங்க, வாட்ச்மேன் கிட்டே கேட்பாங்க, கேட்பாங்க அந்த சி பிளாக்ல இருக்கிறவங்க எங்கே போனாங்க அப்படின்னு கேட்பாங்க. யாரை கேட்குறீங்க மேம் அப்படிம்பாங்க. அந்த மீராவை கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாதுங்க மேம், அவங்க ஏதோ பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அடிக்கடி போவாங்க அடிக்கடி வருவாங்க, எங்கே போவாங்க எதுவும் என எனக்கும் தெரியாது மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், புதுசாக என்ன நீங்கள் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து கேட்குறீங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் அவ்வளோ நான் பேசி உங்களை பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களானே நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ சரியான கேடியாக இருக்கும் போலடா சாமி இது. இல்லைங்க மேம் எனக்கு தெரியாதுங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அங்கேருந்து விக்கு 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 விக்குன்னு அவங்களோட அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு வந்துடுவாங்க. அப்பார்ட்மெண்ட் அவங்க பைத்தியமாக பிடிச்சிரும். எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, எது ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாங்களே, ஏதோ பிரச்சனையா, இல்லை நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனா, இப்படி அவங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் எண்ணங்கள் போயிட்டுருக்கும். அந்த எண்ணங்களுக்கு ஸ்டாப் பண்ணவே முடியாத அளவுக்கு அவங்களுக்குள்ள கற்பனை எந்த அளவுக்கு வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த கற்பனை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் சொல்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டோரி கொஞ்சம் ஜாலியாக கொண்டுட்டு போயிட்டுருக்கேன் நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அதே ஜாலி அதே என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் எந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அண்டு ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் மறக்காமல் கொடுங்க ப்ளீஸ். அண்டு நிறைய வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஸோ பார்த்துட்டு மட்டும் போயிட்டுருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேமிலிக்குள்ளே வந்து ஜாயின் ஆனிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம எல்லோரும் ஒரே ஃபேமிலியாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்க என் சைட்லேருந்து நான் என்ன பண்ண முடியுமோ அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? Okay, thank you. நான் இந்த ஸ்டோரியை எப்போ முடிக்கிறேன். நாளைக்கு அடுத்த எக்ஸ் எபிசோடில் பார்க்கலாம். எல்லாருக்கும் குட் நைட். போய் நிம்மதியாக ஹாப்பியாக தூங்குங்க. எல்லாருக்கும் ஒண்டர்ஃபுல் அண்டு ஸ்வீட் ட்ரீம்ஸ்.